அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மிதுன ராசிக்காரர்களின் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இந்த மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப நகைச்சுவையாக பேசுவாங்க, எப்போவுமே கலகலப்பாக இருப்பாங்க. இப்போ இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை வந்து எப்போவுமே கலகலப்பாக வச்சுருப்பாங்க. எல்லாருமே சொல்லுவாங்க, அந்த கேங்கில் நீங்கள் அன்னைக்கு போகலை அப்படின்னா நீ வராதனால ரொம்ப போராக இருந்துச்சு, நீ வந்திருந்தேன்னா ரொம்ப கலகலப்பாக இருக்கும் அப்படின்னு. எந்த இடத்துக்கு போனாலும் சரி அந்த நபர்களோட பழக்கம் ஆயிட்டாங்க அப்படின்னா ரொம்ப கலகலப்பாக பேசுவாங்க. எல்லார்கிட்டையுமே வந்து ஈஸியாக பழகக்கூடிய குணம் வந்து இவங்களுக்கு இருக்குது. யாராவது இவங்களை வந்து ஏமாத்துனா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா திரும்ப கண்டிப்பாக அவங்கள பழி வாங்குவாங்க. அதுக்கான சூழ்நிலை சந்தர்ப்பம் வரப்ப ஆப்படிச்சு விடுவாங்க இந்த மிதுன ராசிக்காரர்கள். இவங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக்கணும்னு ஆசை இருக்கும். எல்லா துறையிலுமே வந்து சிறந்து விளங்கணும், அந்த துறை சார்ந்து வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னு வந்து கற்றுப்பாங்க. ஆனால் அதை முழுசாக கற்றுக்க மாட்டாங்க, அரைகுறையாக மேலோட்டமாக தான் கற்றுப்பாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒவ்வொரு துறையிலும் டீப்பான ஒரு நாலேஜ் வந்து அவங்களுக்கு இருக்காது. யாராவது இவங்க கிட்ட ரொம்ப க்ளோஸாக பழகிட்டாங்க அப்படின்னா, அப்படி இல்லைன்னா இவங்க யார்கிட்டயாவது க்ளோஸாக பழகுறாங்கன்னா அவங்க கிட்ட வந்து எப்போவுமே எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு சந்தேக புத்தி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த மாதிரி சந்தேகப்படுறனால இவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாதி வந்து பிரேக்கப்பில் தான் போய் முடியும். நீங்கள் இந்த சந்தேக குணத்தை குறைச்சிக்கிட்டாலே உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லதாகவே அமையும். யாராவது உங்கள் மேலே வந்து குறை சொல்கிறாங்க, உங்கள் மேலே தான் தப்பு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அந்த இடத்துல வந்து நீங்கள் நியாயம் பேசினாலுமே உங்கள் பேச்சு வந்து எடுபடாதப்ப அமைதியாக இருந்துட்டு சரியான நேரத்தில் அவங்கள டைம் பார்த்து மாட்டி விட்டுருவாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை தேவைப்படுற உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.